யாக்கோபின் நிருபம். யாக்கோபு எழுதின பொதுவான நிருபத்திலிருந்து நாம கற்று வருகிறோம். இதுவரை 4 அதிகாரங்களை நிறைவு செய்திருக்கிறோம். இவை இறுதி அதிகாரம், அந்த 5வது அதிகாரம். இந்த 5வது அதிகாரத்திலே 20 வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த 20 வசனங்களை ஒவ்வொன்றா தான் நம்ம பார்க்க முடியும். எல்லாவற்றையும் சீக்கிரமா பார்க்க முடியாது. அவ்வளவு விஷயங்களை பரிசுத்தாவியானவர் யாக்கோபின் மூலமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலே இந்த 5வது வசனத்தின் முதல் பகுதியை நம்ம பார்க்கவிருக்கிறோம். இந்த 5வது அதிகாரத்திலே யாக்கோபு இறுதியாக இந்த அதிகாரத்தை எழுதும் போது ஐஸ்வர்யவான்களுக்கான ஒரு எச்சரிக்கை, விசுவாசிகளுக்கான ஒரு எச்சரிக்கை, விசுவாசிகளுக்கான ஆலோசனை, இதை எல்லாவற்றையும் கூறியிருக்கிறார். கொஞ்சம் கடினமாக கூறியிருக்கிறார் என்று சொல்லலாம். ஏன் கடினமாக கூறியிருக்கிறார் என்றால், சபையை நேசிக்கிறபடியால். தேவன் யாரிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறார். அப்ப கடினமான சில வார்த்தைகளை அவர் பயன்படுத்தி இருக்கிறார். அப்ப இந்த 5வது அதிகாரத்துல ஆரம்பத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஆபத்தை அவர் சுட்டி காண்பிக்கிறார். விசுவாசிகளிடத்திலே காணப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆபத்து. அந்த ஆபத்தை அடையாளம் கண்டு விசுவாசிகள் கவனமாக இருக்க வேண்டும் என்று யாக்கோபு இதை சொல்லி வைத்திருக்கிறார். ஆனா நாம என்ன செய்கிறோம்? அதை புரிந்து கொள்வதில்லை. அந்த வசனம் எதற்காக சொல்லப்பட்டிருக்கு, யாருக்காக சொல்லப்பட்டிருக்கு, அதையும் சிந்திப்பதில்லை. பல நேரங்களில் நம்ம என்ன நினைக்கிறோம், இதுல சொல்லப்பட்டிருக்கிற வசனங்கள் நமக்கு அல்ல. வேதாகமத்தில் 66 நூல்களிலும் சொல்லப்பட்டிருக்கிற அத்தனை வசனங்களும் நமக்காக சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு இல்ல இன்னொருத்தருக்கு, நம்ம சபைக்கு இல்ல இன்னொரு சபைக்கு, அப்படியெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. எல்லா வசனங்களுமே நமக்காகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த 5வது அதிகாரத்திலே யாக்கோபு கொடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு எச்சரிக்கை என்பது இந்த நாட்களிலே விசேஷமாக உலகெங்கிலும் உள்ள விசுவாசிகளுக்கு, சபைகளுக்கு தேவை. எல்லா சபைகளிலும் பேசப்பட வேண்டிய, பிரசங்கிக்கப்பட வேண்டிய, உபதேசிக்கப்பட வேண்டிய ஒரு வார்த்தை. இந்த 5வது அதிகாரத்திலே 1 முதல் 6 வரையிலான வசனங்களை ஒரு பகுதியாக யாக்கோபு சொல்லியிருக்கிறார். இந்த 1 முதல் 6 வரையிலான பகுதிக்கு எப்படி தலைப்பு கொடுக்கலாம் என்றால், ஐஸ்வர்யவான்களுக்கான எச்சரிக்கை. அப்படின்னா பணக்காரர்களுக்கான எச்சரிக்கை. அதான் ஐஸ்வர்யவான்கள்னாலும் பணக்காரர்னாலும் ஒண்ணுதான். அப்ப ஐஸ்வர்யவான்களுக்கான எச்சரிக்கை 1 முதல் 6 வரையிலான வசனங்கள்.
இந்த 6 வசனங்களையும் ஒவ்வொன்றாக நம்ம பார்க்க இருக்கிறோம். நேரம் இருக்குமே, ஏன்னா ரெண்டை கூட நம்ம பார்க்கலாம். சுருக்கமாகத்தான் நம்ம பார்க்கிறோம், விளக்கமாலாம் நம்ம பார்க்க முடியாது. ஒரு வசனமே ஒரு மணி நேரம் பேச வேண்டி வந்துடும். அப்படினால சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். முதல் வசனத்தை நாம் அனைவரும் வழக்கம் போல இணைந்து வாசிக்கலாம். 5ஆம் அதிகாரம் முதலாம் வசனம். ஐஸ்வர்யவான்களே கேளுங்கள், உங்கள் மேல் வரும் நிர்பந்தங்களின் நிமித்தம் அலறி அழுங்கள். பொதுவாக ஐஸ்வர்யவான்கள் என்று சொல்லும் போது சந்தோஷத்தை கொடுக்கும். நம்ம நினைக்கிறோம் பெரிய பணக்காரர் இருப்பா, அவருக்கு என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்காரு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காரு. பண வசதி இருக்கிற யாராவது கவலைப்படுவார்களா? எதையும் பணத்தை கொண்டு சாதிப்பார்கள். உயிரை மட்டும் கொடுக்க முடியாது, உயிரை எடுக்க முடியும் பணத்தால, உயிரை கொடுக்க முடியாது. எனக்கு 50,000 கோடி 1,00,000 கோடி சொத்து இருந்தாலும் என் உயிரை என்னால காப்பாற்றிக் கொள்ள முடியாது. அவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப ஐஸ்வர்யவான்கள் என்று சொல்லும்போது, பணக்காரர்கள் என்று சொல்லும்போது பொதுவா சந்தோஷம் உடையவர்கள், எதற்கும் கவலைப்பட மாட்டார்கள், எல்லாவற்றையும் இருந்த இடத்திலேயே பணத்தால் சாதிக்கிறவர்கள். இவர்கள் சந்தோஷப்பட வேண்டிய ஐஸ்வர்யவான்களை பார்த்து யாக்கோபு கூறுகிறார். என்ன கூறுகிறார் பாருங்க, அலறி அழுங்கள். என்னடா வித்தியாசமா இருக்கு. உங்கள் மேல் வருகிற நிர்பந்தங்கள் நிமித்தம் நீங்கள் என்ன செய்யணும்? என்ன நிர்பந்தங்கள்? இந்த நிர்பந்தங்கள் என்பது ரொம்ப நம்ம கவனமா பார்க்கணும். உங்கள் மேல் வரக்கூடிய நிர்பந்தங்கள், அது அன்பின் நிர்பந்தங்கள், எச்சரிக்கையின் நிர்பந்தங்கள். அப்ப ஐஸ்வர்யவான்களை பார்த்து அவர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன, காரணம் என்ன? அப்ப வெளியில உள்ள பணக்கார பார்த்து சொல்றாரா? இல்ல. வெளியிலே சபைக்கு வெளியே இருக்கக்கூடிய ஐஸ்வர்யவான்களை எச்சரிக்க வேண்டியது நமக்கு என்ன இருக்கு? அவங்க எப்படி வாழ்ந்தா நமக்கு என்ன? முதலாவதாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளல. அவன் சந்தோஷமா வாழ்ந்தா என்ன, துக்கப்பட்டு வாழ்ந்தா என்ன? யாக்கோபு சபையில் உள்ள விசுவாசிகளாகிய பணக்காரர்களுக்கு கூறுகிறார். நல்லா கவனிக்கணும். இன்றைக்கு கிறிஸ்தவத்திலையும் வசதி உள்ளவர்கள் இருக்கிறார்கள், பண வசதி உள்ளவர்கள் இருக்கிறார்கள். அப்ப இந்த பண வசதி உள்ளவர்களை பார்த்து அவர் சொல்றாரு, நீங்கள் அலறி அழுங்கள். ஏன் அலறி அழுங்கள் என்று சொல்லுகிறார் என்றால், உலகத்துல உள்ள ஆபத்துகளில் ஆவிக்குரிய வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு காரியம் பண ஆசை. 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நம்ம வாசித்தா தெளிவா அதுல சொல்லப்பட்டிருக்கு. 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
பண ஆசை என்னும் தீமைக்கும் வேறாயிருக்கிறது.
வேறாயிருக்கிறது.
சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி
சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனையினாலே தங்களை
அநேக வேதனைகளாலே தங்களை உருவக்குத்திக் கொள்கிறார்கள்.
உருவ குத்திக் கொள்ளுகிறார்கள். நல்லா கவனிங்க. இங்க பவுல் கூறுகிறார். அந்த யாக்கோபு சொன்னார் இல்லையா, அதற்கு பவுல் இங்க விளக்கம் கொடுக்கிறார். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. பணக்காரராய் இருப்பது பாவம் அல்ல. வேதம் ஒரு இடத்துலையும் நீ பணக்காரராய் இருக்கிறனால நீ பாவி என்று சொல்லல. நீ பணம் சம்பாதிப்பதனால நீ பாவி சொல்லல. நாள்தோறும் நீ சம்பாதிக்கிறபடினால நீ பாவி சொல்லல. பணம் சம்பாதிப்பது வேற, பண ஆசை வேற. இங்க பவுல் என்ன கூறுகிறார் என்றால், பண ஆசை என்று சொல்லும் போது என்ன அர்த்தம்? எனக்கு பணம் இருக்கும்போது இதை விட இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், அதாவது எனக்காக நான் சிந்திப்பேனே ஆனால் அதுதான் பண ஆசை. அது எல்லா தீமைக்கு வேறாய் இருக்கிறது என்று சொல்லும் போது, இந்த பண அளவுக்கு அதிகமான பணம் எங்க இருக்கோ அங்க சகல பாவங்களும் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பண வசதி வந்துட்டாலே எந்த பாவத்தையும் துணிந்து செய்யக்கூடிய ஒரு தைரியம் வரும். இடத்துல பணம் இருக்குல்ல, நான் என்ன வேணாலும் செய்வேன். அதான் பண ஆசை அதை கொடுக்கும், அந்த பாவத்தை தூண்டும். விசுவாசிகளில் அந்த பாவத்தை கொடுக்கும். நிறைய விசுவாசிகள் இந்த பண ஆசையினாலே விழுந்து போயிருக்கிறார்கள். நிறைய ஊழியர்கள் பண ஆசையினால் விழுந்து போயிருக்கிறார்கள். அதனாலதான் பவுல் எச்சரித்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் பவுல் மூலமாக எச்சரிப்பு கொடுத்திருக்கிறார். பண ஆசை எல்லா தீமைக்கும் அதுதான் மூல காரணம். வேறு ஆணி வேற அதுதான். அப்ப சகல தீமைகளையும் உரிந்து உனக்குள்ளாக வைக்கக்கூடியது பண ஆசை. இங்க என்ன சொல்லுகிறார்? சிலர் அதை இச்சித்து, பண ஆசையை விரும்பி விசுவாசத்தை விட்டு, ரொம்ப ஆபத்து. பண ஆசை சாதாரணமானது என்ன கூடாது. பண ஆசை உனக்குள்ள வருமேயானால் தேவனை மறக்க செய்யும், ஊழியத்தை மறக்க செய்யும், உண்மையை விட்டு விலகச் செய்யும், துணிகரமான பாவத்துல ஈடுபட சொல்லும், மற்றவர்களை புறக்கணிக்க சொல்லும், மற்றவர்களை அவமானப்படுத்த தூண்டும். பணம் உள்ளவன் சில பேர் என்ன பண்றான், வேலை செய்தா சரியா கூலி கொடுக்கறது இல்லை. நடக்குதா இல்லையா? ஏழைகளை ஒடுக்க, அந்த காலத்துல ரொம்ப ஒடுக்குதல். வேலை செய்யணும், சம்பளம் கேட்கக்கூடாது.
இந்த பக்கத்துல மேகமலைன்னு ஒரு எஸ்டேட் இருக்கு, நமக்கெல்லாம் தெரியும். அது உருவான விதம் அதெல்லாம் பார்த்தா வெள்ளையர்கள் அந்த காலத்துல ஏழைகள் அங்க கொண்டு போய் கொத்தடிமைகளாக வைத்து சாப்பாடு மட்டும்தான், சம்பளம் கேட்க கூடாது. அப்படித்தான் அந்த எஸ்டேட் எல்லாம் உருவானது. தேயிலை எஸ்டேட்டுகள் அந்த காலத்துல உருவானதே அப்படித்தான். பணம் உள்ளவன் பணம் இல்லாதவனை ஒடுக்குகிறான், அடக்குகிறான். இதெல்லாம் எங்கிருந்து வருகிறது? தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட உடன் மனிதனை நீ ஒடுக்குகிறாய் என்றால், அவமானப்படுத்துகிறாய் என்றால், துன்பப்படுத்துகிறாய் என்றால், பணத்திற்காக கொலை செய்கிறாய் என்றால், உனக்குள் இருக்கிற பண ஆசை. அந்த தீமைக்கு காரணம் எது? பண ஆசை. நம்மளாம் சாதாரணமா பேசிக்கிறோம், போடா பிச்சைக்கார பயலே ஈஸியா சொல்றோம். ஒண்ணுக்கு மத்த வேலை பேசுறோமா இல்லையா? கோவம் வந்துட்டா சொல்லு, ஏன்டா எவ்வளவு இருக்கு தெரியுமா? அந்த எண்ணத்தை உனக்கு கொடுக்கக்கூடியது எது? பண ஆசை. தமிழ்ல சொல்லுவாங்க, நம்ம ஊர்ல பண திமிரு பேசுது அப்படின்னு சொல்லுவோம். உண்மையா இல்லையா? சென்னையில ஒரு அம்மா நாய் கடிச்சிருச்சு. அந்த ஓனர் வந்து ரொம்ப நாயை கடிக்க விட்டுட்டு திமிரா பேசுறாரு, என்கிட்ட எவ்வளவு வேணாலும் பணம் இருக்கு, பணம் தாரு. அவரை பேச வைக்கிறது எது? பணம். கொலை செய்துட்டு உள்ள போயிடுறான். அந்த கொலை செய்தனுடைய பெற்றோர் என்ன சொல்றாங்க? எப்படி என் மகனை நான் வெளியே கொண்டு வந்துருவேன், என்கிட்ட பணம் இருக்கு. அந்த திமிரை கொடுப்பது எது? பணம் தானே. உலகத்தான் செய்யலாம், ஆனா விசுவாசிகளுக்குள் அப்படிப்பட்ட பண பெருமை இருக்கலாமா? அடங்காத தன்மை, கீழ்ப்படியாத தன்மை விசுவாசிகளுக்குள்ள இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அதற்கு தான் இந்த எச்சரிப்பு கொடுக்கிறார். அநேக வேதனையினாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். விசுவாசிகள் என்ன செய்யறான்? தேவனை விட்டு விலகி வேத வாசிப்பு இல்லை, ஜெபம் இல்லை, ஆராதனை இல்லை, எந்த கூட்டத்திலையும் கலந்து கொள்வதும் இல்லை. பணம் பணம் பணம். இறுதியில் அதே பணம் உடைய இருதயத்தை குத்தும், உன் வாழ்க்கையை அழிக்கும், உன் வாழ்க்கையை நாசம் பண்ணும். மறந்து விடக்கூடாது. போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். அதே 1 தீமோத்தேயு 6:6 சொல்லுது. அப்ப யாக்கோபு என்ன எச்சரிக்கிறார் என்றால், ஐஸ்வர்யவான்களாகிய விசுவாசிகளே, தேவன் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்திருக்கிறார் என்றால், பணத்தை கொடுத்திருக்கிறார் என்றால், அந்த பணத்தை உன்னுடைய சுயத்திற்காக நீ பயன்படுத்தி சந்தோஷப்படாத. நீ அப்படி சந்தோஷப்பட்டா நீ அலறக்கூடிய நாள் வரும், நீ புலம்பக்கூடிய நாள் வரும். தேவன் இந்த உலகத்துல எல்லாரையும் ஐஸ்வர்யவான்களா வைக்கல, எல்லாரையும் கல்விமான்களா வைக்கல, எல்லாரையும் பலசாலிகளாக வைக்கல.
தேவன் நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்திருக்கிறார் என்றால் அந்த ஐஸ்வர்யத்தினால் ஐஸ்வர்யம் இல்லாத ஏழைகளுக்கு உதவி செய்யத்தான். கல்வி அறிவை கொடுத்திருக்கிறார் என்றால் கல்வி அறிவு இல்லாதவர்களுக்கு உதவி செய்யத்தான். போடா முட்டா பயலேன்னு பேசுறதுக்கு அல்ல. அதுக்காக வச்சிருக்கிறார், கல்வி அறிவை நம்ம கொடுத்திருக்கிறார் இல்லையா? நம்முடைய பலத்தை கொடுத்திருக்கிறார் என்றால் பலனற்றவர்களை தாங்குவதற்கு, அதுக்கு தான் கொடுத்திருக்கிறார். விசுவாசிகளுக்கு தேவன் பணத்தை கொடுக்கிறார் என்றால் அதுல ஒரு நோக்கம் இருக்கு. தம்பி, உன்னை நம்பி நான் பணத்தை தருகிறேன், அந்த பணத்துல நீ என்ன செய்கிற? யாக்கோபு 1:27 நம்ம வாசித்தோம், விதவைகளை ஆதரிக்கணும், திக்கற்ற பிள்ளைகளை ஆதரிக்கணும். அப்ப தேவன் கொடுத்திருக்கிற ஐஸ்வர்யத்திலே அந்த பணத்தால் நீ உன்னுடைய சுயமாக சந்தோஷப்படாதபடிக்கு, எனக்கு இவ்வளவு இருக்கு என்று சொல்லி பெருமைப்பட்டு சந்தோஷப்படாதபடிக்கு, தேவன் எனக்கு தந்திருக்கிற ஐஸ்வர்யத்திலே மற்றவர்களுக்கு நான் உதவி செய்கிறேன் என்கிற சந்தோஷம் இருக்கு இல்லையா? அதுதான் மிகுந்த சந்தோஷம். அந்த அனுபவம் நமக்கு இருக்கா? மாதம் எனக்கு 10,000 ரூபாய் சம்பளம், என்னுடைய செலவு போக ஏழைகளுக்கு நான் அதுல உதவி செய்கிறேன், கஷ்டப்படுகிறேன் சகோதரர்களை, உடன் பிறந்தவர்களை நான் ஆதரிக்கிறேன். பழக்கம் இருக்கா? அந்த பழக்கம் இருந்தா சந்தோஷம் இருக்கும், நிம்மதி இருக்கும். அந்த பழக்கம் இல்லாவிட்டா நீ சுயநலமா இருக்கிறன்னு தான் அர்த்தம். உனக்குள்ள பண ஆசை இருக்குன்னு அர்த்தம். மாதம் 1,00,000 ரூபாய் சம்பளம் வாங்குகிறேன், நான் நிம்மதியா இருக்கிறேன், நானும் என் மனைவி பிள்ளைகளும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த மாசம் இந்த வருஷம் ஒரு பிளாட் வாங்கியிருக்கேன், அடுத்த வருஷம் ஒரு நிலம் வாங்குவேன், இன்னொரு வீடை கட்டுவேன், 10 வீடை கட்டுவேன், கட்டிக்கிட்டே போ. அதுக்காக தேவன் உனக்கு கொடுக்குறாரு. விசுவாசியாக இருக்கிற நீ பரிசுத்த ஆவியானவராலே நடத்தப்படுவாயே. ஆனால் தேவன் உனக்கு கொடுக்கிற பண வசதி எதற்கென்பதை சிந்தித்துக் கொள்வாய். தேவன் அவருடைய சித்தத்தை உன் மூலமாக நிறைவேற்ற பணத்தை தர்றாரு. நானும் என் பிள்ளைகளும் நல்லா இருக்கப்பா, எவன் எக்கேடு கெட்டு போனா என்ன? சபையில வந்து ஆராதிக்கிற விசுவாசி யாரு? அவர் என்ன வேலை செய்யறாரு? எவ்வளவு கஷ்டப்படுறாரு? பிள்ளைகளை படிக்க வைக்கிறாரா? வீட்டுல சாப்பாட்டு இருக்கா? இதை உடன் விசுவாசி யாரா கேட்கிறானா? கேட்க மாட்டான். குறை சொல்றதுக்கு, குற்றம் கூறுவதற்கு, சபையில பிரச்சனை பண்றதுக்கு அதுக்கு ஆல்ரெடி. சபையில வந்து உட்காந்துருக்காரு சகோதரர், என்ன பிரதர் சோகமா இருக்கீங்க, என்னாச்சு, பிரச்சனையா, பண பிரச்சனையா, என்ன பிரச்சனை, கவலைப்படாதீங்க, நான் தாரேன். பழக்கம் இருக்கா? அந்த பழக்கம் இல்லாம சந்தோஷப்பட்டா இங்க யாக்கோபு கூறுகிறா, நீங்க அலறி அழுங்கள். தேவன் நமக்கு செய்திருக்கிற நன்மைகளை சரியாக நம்ம பயன்படுத்தணும். தேவன் கொடுத்திருக்கிற ஒரு பொறுப்பு, அந்த பொறுப்புல நம்ம கவனமா இருக்கணும். அப்ப ஐஸ்வர்யவானா இருப்பது தவறு அல்ல. தேவன் எனக்கு தந்திருக்கிற அந்த ஐஸ்வர்யத்தினாலே நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், எனக்கு வருகிற வருமானத்திலே நான் சபையை எப்படி தாங்குகிறேன், ஊழியங்களை எப்படி தாங்குகிறேன், சபையிலே உள்ள ஏழைகளை எப்படி நான் தாங்குகிறேன், வெளியே இருந்து வரக்கூடிய அப்பாவிகளை, திக்கற்றவர்களை, விதவைகளை நான் ஆதரிக்கிறேனா, நான் உதவி செய்றேனா, என் பணம் அவர்களிடத்துல போகுதா, நீ சந்தோஷப்படலாம். இதெல்லாம் இல்லாம சும்மா வந்து அப்படியே ஒரு பாட்டு பாடி ஒரு ஆராதனை முடிந்துட்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆத்மாவை கர்த்தரை ஸ்தோத்திரம் என்று போனா தேவன் நம்மில் பிரியப்படுகிறவர் அல்ல. அப்படிப்பட்ட ஐஸ்வர்யவான்களை பார்த்துதான் யாக்கோபு எச்சரிக்கிறாரு. நீ அப்படி மற்றவர்களுக்கு கொடுக்காமல் உதவி செய்யாமல் உன்னுடைய பணத்தை ஊழியத்திற்கென்று கொடுக்காமல் சபைக்கென்று கொடுக்காமல் சுயநலமாக வைத்திருந்தால் நீ என்ன செய்யணும்? அழுது புலம்பணும். நீ அழுது புலம்பித்தான் ஆகணும். அதைத்தான் அந்த இடத்துல எச்சரிக்கை கொடுக்கிறார். 119ஆம் சங்கீதம் 14வது வசனத்தை வாசிக்கலாம்.
திரளான செல்வத்தில் களிகூருவது போல நான் உமது சாட்சிகளின் வழியிலே களிகூருகிறேன்.
கவனிங்க. திரளான செல்வத்தில் களி கூறுவது போல நான் உமது சாட்சிகளின் வழியில் களி கூறுகிறேன். இங்க பக்தன் என்ன கூறுகிறான்? எதுல சந்தோஷப்படுறானா? தேவனுடைய சாட்சிகளின் வழியில் களி கூறு, திரளான செல்வத்தில் அல்ல. ரட்சிக்கப்பட்ட ஒருவன், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒருவன் எதுல சந்தோஷப்படணும்? தேவனுடைய வழிகளில் இல்லையா? தேவன் தருகிற சாட்சிகளில், அதுல சந்தோஷப்படணும். அதை விட்டுட்டு எனக்கு இவ்வளவு இருக்கு அவ்வளவு இருக்கு அதுல நீ சந்தோஷப்படாத. நாளைய தினத்துல ஒரு பூமி அதிர்ச்சி வந்தா என்ன ஆகும்? விசுவாசிகளோட சொத்து மட்டும் அப்படியே இருக்குமா? மத்த வீடெல்லாம் இடியும், உன் வீடு மட்டும் அப்படியே இருக்குமா? உன் வீடு சேர்ந்தா போ, நீயும் உள்ளதான் போவ, உன்னையும் வந்து தோண்டிதான் எடுக்கணும் இல்லையா? இப்ப இந்த ஆலயத்துல அமர்ந்து நம்ம ஆராதித்துக்கிட்டு இருக்கோம். இப்ப ஒரு பூமி அதிர்ச்சி இந்த ஊர்ல வறுமை ஆனா நாம எங்க இருப்போம்? தேவதூதர்கள் வந்து நம்மளை மட்டும் தனியா தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்படிதான் போதிக்கிறான். உனக்கு ஒரு ஆபத்தும் வராது. வேதத்தை சரியா படிக்கிறது இல்லை. பிரசங்கி 9ஆம் அதிகாரம் சொல்லுது, நல்லவனுக்கு எப்படியோ அப்படியே கெட்டவனுக்கும் சம்பவிக்கும், நீதிமானுக்கு எப்படியோ அப்படியே பாவிக்கும் சம்பவிக்கும், பாவிக்கு எப்படி சம்பவிக்கிறதோ அப்படியே நீதிமானுக்கும் சம்பவிக்கும், பலி இடுகிறவனுக்கும் பலி இடாதவனுக்கும் ஒரே விதமாய் சம்பவிக்கும். அப்ப நான் சந்தோஷப்படுவது எதில் சந்தோஷப்பட வேண்டும்? தேவன் என்னை ரட்சித்திருக்கிறார், ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். முதல்ல அந்த ரட்சிப்புல சந்தோஷப்படும். உலகத்தில் எத்தனையோ பேருக்கு கிடைக்கக்கூடாத ஒரு காரியம், அதுல நீ சந்தோஷப்படாவிட்டால் இன்னும் நீ ஒரு ரட்சிப்பை உணர்ந்து கொள்ளணும்னு தான் அர்த்தம். தேவனோட உனக்கு உறவு சரியில்லை, தேவனை சரியா புரிந்து கொள்ளணும்னு தான் அர்த்தம். தேவனை சரியாக புரிந்து கொண்டவன் எதுல சந்தோஷப்படுவான்? தேவன்ல தான் சந்தோஷப்படுவான். இது எவ்வளவு பெரிய பொக்கிஷம் பரலோகத்துல வச்சிருக்கிறாரு.
பரலோகத்துல எவ்வளவு பெரிய வீட்டை நம்ம கட்டி வைத்திருக்கிறாரு, வாசஸ்தலத்தை வைத்திருக்கிறாரு. தேவனோடு சரியான உறவு இருக்கிறவன் ஆவிக்குரியதுலதான் ரொம்ப சந்தோஷப்படுவான். கிறிஸ்தவன் என்று சொல்லிக்கொண்டு, விசுவாசி என்று சொல்லிக்கொண்டு தேவனோடு சரியான உறவு இல்லாதவன் எதுல சந்தோஷப்படுவான்? மாசம் மாசம் எனக்கு பெரிய சம்பளம் வருது, என் தோட்டத்தில் நல்ல வருமானம் வருது, அதுலதான் சந்தோஷப்படுவேன். இங்க பக்தன் கூறுகிறான், திரளான ஆஸ்தியில் அல்ல, செல்வத்தில் அல்ல, நான் எதுல சந்தோஷப்படணும்? கர்த்தர்ல சந்தோஷப்படணும். அப்ப தேவன் எனக்கு திரளான ஆஸ்தியை கொடுத்திருந்தால், நல்ல ஒரு வருமானத்தை, வேலையை கொடுத்திருந்தால், அந்த வேலையை, அந்த வருமானத்தை நான் கர்த்தருக்காக பயன்படுத்துகிறேன், அதுலதான் சந்தோஷப்படணும். அப்ப நிம்மதி கொடுத்து பாருங்க, மற்றவர்களுக்கு உதவி செய்து பாருங்க, அப்ப தெரியும் அந்த சந்தோஷம். கொடுக்காம இருந்து பாருங்க, நமக்குள்ள ஒரு திருப்தி இருக்குமா? திருப்தி இருக்கவே இருக்கவே இருக்காது. பழைய காலத்தில வாழ்ந்த எத்தனையோ விசுவாசிகள், முக்கியமா கேரள மாநிலத்துல பண்டைய நாட்கள்ல வாழ்ந்த விசுவாசிகள், அன்றைக்கு சபை எப்படி வளர்ந்தது தெரியுமா? ஊழியங்கள் எப்படி வளர்ந்தது தெரியுமா? அந்த நாட்கள்ல பெரிய வசதியெல்லாம் இல்ல. விசேஷமா கேரள மாநிலத்துல அரிசியே கிடைக்காது. இன்னைக்கே கஷ்டமா இருக்கு, அப்ப அந்த காலத்துல எப்படி இருந்திருக்கும்? அவங்க சாப்பிட்டாலும் சாப்பிடாவிட்டாலும் தங்களுக்கு வருகிற வருமானத்திலே முதலாவதாக யாருக்கு கொடுப்பாங்க? கர்த்தருக்கு. அந்த ஊழியம் தாங்கட்டும், அந்த ஊழியத்தை ஆதரிப்போம். வட இந்தியாவுல ஊழியங்கள் அதிகமாக வளர காரணம் யாரு தெரியுமா? தமிழகத்துல இருக்கக்கூடிய சிஎஸ்ஐ சபை, தென்னிந்திய திருச்சபை சிஎஸ்ஐ. பல நேரங்கள் நம்மளாம் குறை சொல்றோம், சிஎஸ்ஐ காரணம் மோசமானவன், நம்ம தான்ப்பா மோசமானவன். வட மாநிலங்களில் ஊழியம் வளருவதற்கு தியாகம் செய்து பணத்தை உதவியை அள்ளி கொடுத்தவர்கள் சிஎஸ்ஐ சபையை சார்ந்தவர்கள். அதனாலதான் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான சபைகள் ஊழியங்கள் வளர்ந்திருக்கிறது. காரணம் என்ன? தேவன் தங்களுக்கு தரக்கூடிய வருமானத்தை, ஐஸ்வர்யத்தை தேவனுக்கென்று அள்ளி கொடுத்தார்கள், தேவனுக்கென்று கொடுத்தார்கள், அதுல சந்தோஷப்பட்டார்கள். இன்னைக்கு சந்தோஷப்படுறோமா? இன்னைக்கு எதுல சந்தோஷப்படுகிறோம்? உலக காரியத்துல தான் சந்தோஷப்படுறோம். தேவனுடைய சித்தத்தை செய்வதில் சந்தோஷப்படுறோமா? தேவன் எனக்கு தந்திருக்கிற பொருள்கள் தேவனுக்காக நான் பயன்படுத்துகிறேன், அதுல சந்தோஷப்படுகிறோமா? அப்படி சந்தோஷப்படாவிட்டால் யாக்கோபு எச்சரிக்கிறாரு, ஐஸ்வர்யவான்களிலே, சபையிலே இருக்கக்கூடிய ஐஸ்வர்யவான்களே, நீ சுயநலமாக இருந்தாய், தேவன் தந்த ஐஸ்வர்யத்தை நீ உணர்ந்து கொள்ளாமல், உனக்கு தந்த நோக்கத்தை உணர்ந்து கொள்ளாமல் நீ சந்தோஷப்பட்டு உன் குடும்பத்துக்குள்ள மட்டும் அந்த சந்தோஷத்தை வைத்துக் கொண்டால் நீ அலறணும், நீ அழணும், நீ புலம்பணும்.
தேவனுடைய விருப்பம் உன் மேல இருக்காது. இறுதி காலத்துல நீ சாகும்போது என்ன செய்வ? உனக்கும் பிரயோஜனம் இல்லை, சபையில கஷ்டப்பட்ட விசுவாசிகளுக்கும் பிரயோஜனம் இல்லை, மற்ற ஊழியர்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. எந்த ஒரு பிரயோஜனம் இல்லாம நீ வச்சுட்டு போவ. உன் பிள்ளைங்க சரியா பாப்பானா? என்றைக்கு நீ தேவனுக்கு உண்மையா இருக்கவில்லையோ, நீ எவ்வளவு பெரிய விசுவாசியா இருந்தாலும் உன் பிள்ளைகள் அதை அழிப்பார்கள். ஏதாவது ஒரு விதத்தில் ஆபத்து வரும். தேவனுடைய கிருபை வராது, தேவனுடைய ஆசீர்வாதம் வராது. அப்ப யாக்கோபு என்ன கூற விரும்புகிறார் என்றால், இந்த அதிகாரத்துல சபையில் இருக்கிற விசுவாசிகளுக்கு எச்சரிக்கை, பண ஆசை உனக்கு இருக்கக்கூடாது. தேவன் உனக்கு பணம் தந்திருந்தா ஆண்டவர்கிட்ட கேளு, கர்த்தாவே என்னை ஐஸ்வர்யம் உள்ளவனாய் மாற்றினீரே, என்ன நோக்கம்? மாதம் 1 லட்சம் சம்பளம், 10 லட்சம் சம்பளம் எதற்காக தந்தீர்? எனக்காகவா, அல்ல உமக்காகவா, உம்முடைய சபைக்காகவா, ஊழியத்திற்காகவா, மற்றவர்களுக்காகவா, எதற்காக தந்தீர்? கேட்டு தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும் போது, அந்த ஐஸ்வர்யத்தினால் தேவனை மகிமைப்படுத்தும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய சந்தோஷம் இங்கே மட்டுமில்ல, பரலோகத்திலையும் மிகுதியா இருக்கும். இங்கேயும் அந்த சந்தோஷம் நமக்கு இருக்கும். கொடுத்து பாருங்க, தேவனுடைய சித்தத்தை செய்து பாருங்க. பண ஆசையை வச்சுக்கிட்டு யாருக்கும் செய்ய மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன், உயிரே போனாலும் 10 காசு கூட கொடுக்க மாட்டேன், இல்லையா? ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். இன்னைக்கும் சபைகள் அப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்க. எவ்வளவு வசதி இருந்தாலும் ஒரு ஏழ்மையான விசுவாசி டீ வாங்கி கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. இவர் பணத்தை செலவு பண்ணி டீ சாப்பிட மாட்டாரு. அந்த ஏழ்மையான விசுவாசி வாங்கி கொடுத்தா அதுலேயே ஓசியா பக்கத்துல விழுந்து சாப்பிட்டுக்கிறது. அப்படிப்பட்ட நல்ல அருமையான உத்தமமான விசுவாசிகளும் சபைகள்ல இருக்கத்தான் செய்கிறார்கள், இல்லையா? அதெல்லாம் தவறான ஒன்று, கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒன்று. உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், வேதம் சொல்லு. அப்படினால தேவன் தந்திருக்கிற பண விஷயத்துல வசதியில ஜாக்கிரதையா இருப்போம். பண ஆசை நமக்குள்ள வந்து சகல தீமைகளை தூண்டி மற்றவர்களை அவமானப்படுத்தாதபடிக்கு, மற்றவர்களை துன்புறுத்தாதபடிக்கு தேவனுக்கு பிரியமான விதத்துல நம்ம பயன்பட, ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் நமக்கு கிருபை செய்ய முடியா ஜெபிப்போம். ஜாக்கிரதையா இருப்போம், எச்சரிக்கையா இருப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஜெபிப்போமா?